Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து வீடியோவில் பங்குனி உத்திரம், பங்குனி மாதம் அப்படின்னாலே இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷங்க. இது வந்து நாளை மறுநாள் வர இருக்கு. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான விஷயம் எல்லாரும் செய்யலாங்க. இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. அதாவது எழுந்துக்கணும், பல் தேய்க்கணும், ஃபேஸ் வாஷ் பண்ணணும், குளிக்கணும், இந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாதுங்க. நம்ம படுத்த இடத்துல இருந்தே இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம சொல்லணும், அவ்வளோதாங்க. நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்கு. அதுவும் எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாத இந்த மந்திரத்தை சொல்ல போறேங்க. அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதம் அப்படின்றது ரொம்ப ஒரு சிறப்பு மிகுந்த மாசமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மாசத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் தாங்க. என்னதான் மாசம் மாசம் உத்திர நட்சத்திரம் வந்தாலுமே பங்குனி மாசத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துக்கு அத்தனை ஒரு சிறப்பு இருக்குங்க. தெய்வீக சிறப்பு மிகுந்த ஒரு நாள் அப்படின்னா இந்த பங்குனி உத்திர நாளை சொல்லலாங்க. தெய்வங்களே தேர்ந்தெடுத்த ஒரு நாள் தான் பங்குனி மாசத்துல வர உத்திர நட்சத்திரம். ஏன்னா பல தெய்வீக திருமணங்கள் நடந்தது இந்த நாள்ல தான். பொதுவாகவே உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். ஆனா இந்த வருஷம் என்னன்னா உத்திர நட்சத்திரம் முடிஞ்ச பிறகுதான் பௌர்ணமி திதி அப்படின்றது தொடங்குதுங்க. இருந்தாலுமே பங்குனி உத்திரம் அப்படின்றது எல்லா விதமான தெய்வங்களுடைய ஆலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒன்றாகவே இருக்குங்க. கோலாகலமா இருக்குங்க, திருவிழா கொண்டாட்டமா இருக்கும் இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு. அப்படிப்பட்ட நாளை நாம செய்ய வேண்டிய ஒரு மந்திர வழிபாடு, எளிமையான வழிபாடு. அதாவது வந்து இதுக்கு பூஜை பண்ணணும், விளக்கேற்றணும், குளிக்கணும், அதுக்கப்புறமா வந்து விரதம் இருக்கணும் அப்படி எந்த எதுவுமே கிடையாதுங்க. உட்காந்த இடத்துல தூங்கி எழுந்தவுடனே உட்காந்த இடத்துல இருந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். பங்குனி உத்திரம் அப்படின்றதும் நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடிய தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, அந்த நாள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பெருமாளுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் உரிய நாளாகவே கருதப்படுதுங்க. அந்த நாள்ல பல ஆலயங்களிலும் அங்கு இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் அப்படின்றது நடக்குங்க. அந்த அளவு சிறப்பு வாய்ந்த நாளாக தான் அந்த நாள் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த நாள்ல நம்மளுடைய வாழ்க்கை மாறுவதற்கு நாம உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன? ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க. திருமணம் வைபவம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து மணமக்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அது வந்து சாதாரண மனுஷங்களா இருந்தாலும் சரி, இல்ல தெய்வங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அவங்க சந்தோஷமா இருக்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதே தான் தெய்வங்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குங்க. எல்லா தெய்வங்களுடைய திருமணம் நடைபெறக்கூடிய பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு அந்த தெய்வங்களை நாம முழு மனதோடு வழிபாடு செய்ய நாம வேண்டியது அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு சிவபெருமானை நினைச்சு சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை பங்குனி உத்திர நாளான ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொல்லணுங்க. அதுவும் காலையில கண் விழிச்சதும் அந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டு சொல்லணுங்க. பல் துலக்கணும், குளிக்கணும் அப்படின்னா எந்த நிபந்தனையும் கிடையாது. கண் விழிச்சதும் நம்ம படுத்திருந்த அதே இடத்துலயே, பெட்டா இருக்கலாம், இல்லை கீழே பாய் விரிச்சு படுத்திருந்தாலும், இல்லை நீங்க எங்க படுத்துட்டு இருக்கிறீங்களோ முழிப்பு வந்ததும், எத்தனை மணிக்கு முழிப்பு வந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்துல முழிப்பு வந்தாலும் சரி, இல்லை 7 மணிக்கு தான் எழுந்துப்பேன், 9 மணிக்கு தான் எழுந்துப்பேன், எப்போ எழுந்தாலும் சரி, எழுந்ததுமே இந்த மந்திரத்தை உட்கார்ந்த இடத்துலயே இருந்து சிவபெருமான முழு மனதோட நினைச்சு இந்த மந்திரத்தை ஒரு 5 முறை சொல்லணுங்க. சிவபெருமானோட அருளால நம்ம வாழ்க்கையில நாம அனுபவிச்ச கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிடும். அதோடு மட்டும் இல்லாம நாம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியம் சேர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவ்வளோ நேரம் வளவலன்னு பேசுறியே தவிர மந்திரத்தை சொல்ல மாட்டேன்றியே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குதுங்க. அந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சிவாய நம. ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சிவாய நம. இதுதாங்க அந்த மந்திரம். அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்குரிய இந்த ஒரு வரி மந்திரத்தை முழு மனசோடு சொல்றவங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நிறைவான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை சிவபெருமான் அருள்வார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. கண்டிப்பா ஈஸியான பரிகாரம் தாங்க. இதுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டியது எதுவுமே கிடையாது. தூங்கி எழுந்ததுமே இந்த ஒரு வரி மந்திரத்தை 5 தரம் சொல்லணுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மந்திரம் தான், உங்களுக்கு ஈஸியா சொல்லிடலாங்க.
இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு நம்ம 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சிட்டு நம்ம கன்னத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம என்ன வேலைகள்லாம் செய்வோமோ அந்த வேலைகளை செய்ய தொடங்கலாங்க. அதுக்கப்புறமா எழுந்து அன்னைக்கு காலையிலே எழுந்து அந்த மந்திரத்தை சொன்னாலும் ரொம்ப விசேஷம்தான். சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கலாங்க. விரதம் அப்படின்றது அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருக்கலாம். இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும், நம்ம கோவிலில் வழிபாடு செஞ்சாலும், வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் குலதெய்வ வழிபாடு அப்படின்றத நம்ம மறக்கவே கூடாதுங்க. நிறைய பேர் வந்து குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து வீட்டிலேயே வழிபாடு செய்வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசிப்பாங்க. சஷ்டி, வைகாசி விசாகம், சித்ரா பௌர்ணமி, தைப்பூசம் போன்ற பல திருவிழாக்கள் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்பட்டாலுமே பங்குனி உத்திரம் அப்படின்றது வருட கடைசி திருவிழாக ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு திருவிழாங்க. இந்த நாளில் முழு மனசோட முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் நீங்கி செழிப்பாக வாழ முருகர் வந்து வழிகாட்டுவார் அப்படின்றது பக்தர்களால் ரொம்ப காலம் நம்பப்படுகிற ஒரு விஷயங்க.
மேலும் இந்த நாள் முருகர் மட்டுமின்றி குலதெய்வ வழிபாட்டுக்கும் உகந்த நாள். இந்த நாளில் குடும்பத்தினர் எங்கே இருந்தாலும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வழிபாடு செய்கிறது வழக்கம். இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திரமானது இந்த வருஷம் ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணிக்கு தொடங்கி மறுநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணிக்கு முடிவாகுதுங்க. அதாவது வியாழக்கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை வந்து முடியுது. என்னதான் வியாழக்கிழமை தொடங்கினாலுமே வெள்ளிக்கிழமை தான் பங்குனி உத்திர திருநாள் வந்து கொண்டாடப்பட இருக்குங்க. ஏன்னா சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அந்த திதி தான் அந்த நாளுக்குரிய திதியாக எடுத்துக்கொள்ளப்படுங்க. அந்த வகையில் வியாழக்கிழமையே வந்து உத்திரா நட்சத்திர திதி தொடங்கினாலுமே வந்து வெள்ளிக்கிழமை 4:11 மணி வரைக்கும் இருக்குங்க. அதனால வெள்ளிக்கிழமை தான் இந்த வருஷம் பங்குனி உத்திர திருநாள் கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த வருஷம் பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை வர்றதுனால வியாழக்கிழமை அன்னைக்கு வீடு வாசல் பூஜை எல்லாமே சுத்தம் செஞ்சுட்டு மறுநாள் காலையில் 9 மணி முதல் 10:20க்குள்ளே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி காலையில் செய்ய முடியாதவங்க மாலை 6 மணி தொடங்கி 8 மணிக்குள்ளே வழிபாடு வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. விரதம் இருந்தாலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் சரவண பவ, அதாவது ஓம் சரவண பவன் அப்படின்ற மந்திரத்தை அந்த நாள் ஃபுல்லாக சொல்லலாம். டைம் இருக்கிறவங்க கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம், வேல்மாறல் படிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன முருகருடைய மந்திரங்கள் இருக்கோ அதெல்லாமே சொல்லலாங்க. இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி விரதத்தை ஆரம்பிச்சிடுங்க. சூரியன் அஸ்தமனம் முடிஞ்ச பிறகு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. நீங்கள் வந்து படையல் போட்டு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை எளிமையாக ஒரு பால் வச்சு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, காலையில் தொடங்கி மாலையில் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் 3 வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கூட அப்படி கூட இருக்கலாங்க. எந்த தவறுமே கிடையாது. அன்றைக்கி வந்து வேலை நாள் வேறு, வெள்ளிக்கிழமை வேலை நாள், எல்லாரும் வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க காலையில் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மட்டும் ஒரு 5 தரம் சொல்லிவிட்டு நீங்கள் வேலைக்கு எப்பவும் போல் போயிட்டு சாயந்தரம் வந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ, பால் பாயசமோ சர்க்கரை பொங்கலோ இல்லை வடை பாயசத்தோட சாப்பாடோ என்ன செய்ய முடியுமோ செஞ்சு, இது எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றவங்க ஒரே ஒரு கிளாஸ் பால், ஏலக்காய் கல்கண்டு நிறைய போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணி ஒரு பால் நெய்வேத்தியமாக வச்சுட்டு பூஜையை பண்ணி முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் சாயந்தரம் டைம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஃபுல்லாக கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிவிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து வழிபாடை வந்து முடிச்சுட்டு அந்த பாலை குடிச்சிட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. எப்படி வேணாலும் வழிபடலாம். முருகப்பெருமான் என்னை இப்படி தான் நீ என்னை கும்பிடணும் அப்படின்னு எந்த சாமியும் நமக்கு சொல்கிறது இல்லைங்க. நாமளே நம்மளை வருத்திக்கிட்டு நாம் கடவுளுக்காக நாம் நம்மளே வருத்திக்கணும். நம்ம உடம்ப நாமளே வருத்திக்கிட்டு விரதம் இருந்தோம் அப்படின்னா கடவுள் நமக்கு வந்து நம்மளை வந்து வருத்துற அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார் அப்படின்றது ஒரு நேதி. அதனால தாங்க அந்த விரத முறையை கொண்டு வந்தது. கட்டாயம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம விரதம் இருந்தால் நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற அந்த உடல் உறுப்புகளுக்கு ஒரு நாள் ஓய்வு கொடுக்கறது. எப்போ பார் சாப்பிட்டு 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 மிஷின் வந்து நம்ம உடம்புல இருக்கிற பொருட்களும் மிஷின் மாதிரி தாங்க. ஓயாமல் உழைச்சிக்கிட்டே இருந்தால் அது எவ்வளோ நாள் தாங்கும். அதனால தான் மாதத்துக்கு ஒரு தரம் இந்த விரதம் அப்படின்றத தொடங்கி அதுக்கு ஓய்வு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விரதத்தையே ஆரம்பிச்சதுங்க. விரதம் இருக்கிறது இருக்காதது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்ததுங்க.
இந்த முறையில் பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம், திருமண யோகம், செல்வ செழிப்பான வாழ்க்கை இருக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு இனிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. வெள்ளிக்கிழமையில காலையில் அந்த ஒரு வரி மந்திரத்தை 5 தரம் சொல்ல மறந்துடாதீங்க.